பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. சீராக் ஞான புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் மூன்று, இறை வார்த்தை பதினைந்து. உன் துன்ப நாளில் கடவுள் உன்னை நினைவு கூறுவார். பகலவனை கண்ட பனி போல் உன் பாவங்கள் மறைந்தொழியும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் சுவாமி. இந்த காலை பொழுதிலே எங்களை நீர் தட்டி எழுப்பி உமது வல்லமையான வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி நடக்க எங்களை திடப்படுத்தி ஆசீர்வதிப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. இரவு நேரத்திலே எங்களை பாதுகாத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி தகப்பனே. உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கக்கூடிய வேளையிலே எங்களுடைய ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. விசுவாசத்தின் ஆவியை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவரே, ஒளியின் மக்களாக நடக்க உமது முகத்தின் ஒளியை எங்கள் மீது பிரகாசிக்க செய்ததற்காக உமக்கு நன்றி தகப்பனே. எங்களுடைய அருமையான தாய் தந்தையருக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது வார்த்தைகளை கேட்டு உமது வார்த்தையின்படி நடக்க எங்களை நீர் வழிநடத்தி கொண்டு இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. நீர் எங்களோடு முகமுகமாய் பேசுவதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஒவ்வொரு நாளும் தகப்பனே உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கூக்குரலை கேட்டு விண்ணகத்தில் இருந்து இறங்கி வந்து உயிருள்ள உணவாக அவர்களுடைய உள்ளத்திலே கடந்து வந்து அவர்களை ஆசீர்வதிப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதி துதிக்கிறேன் சுவாமி. நீர் கொடுத்திருக்கக்கூடிய தாய் திருச்சபைக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. குருக்களுக்காகவும் அருட் சகோதர சகோதரிகளுக்காகவும் நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறோம் அப்பா. அவர்கள் வழியாக ஞானத்தின் ஆவி எங்களுக்குள் ஊற்றி இருப்பதற்காக உமக்கு நன்றி. புனிதர்களுடைய உறவை கொடுத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை, இந்த நாளிலும் கூட உம்மை நோக்கி நாங்கள் ஜெபிக்கும் பொழுது எங்களுடைய பாவங்கள் எங்களுடைய கண்கள் முன்பாக வருகின்றது. எவ்வளவோ பாவம் செய்திருக்கின்றோம், எவ்வளவோ குற்றம் புரிந்திருக்கின்றோம். ஆண்டவரே, உமது திட்டத்திற்கு ஏற்ப நடக்காதபடி எங்களுடைய திட்டத்திற்கு ஏற்ப நடந்து என் ஆண்டவருடைய வழியை புறக்கணித்து அலைந்த நாட்கள் உண்டு. ஆண்டவரே, நாங்கள் மற்றவர்களை ஏமாற்றி இருந்திருக்கின்றோம், புரணி பேசி இருக்கின்றோம், மற்றவர்களை பற்றி தவறாக பேசி அவர்களுடைய வாழ்க்கையை கெடுத்திருக்கின்றோம், நாவினால் பாவம் செய்திருக்கின்றோம், குற்றம் புரிந்திருக்கின்றோம். எல்லாவற்றையும் இந்த நேரத்திலே கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று கல்வாரி சிலுவையை நோக்கி அறிக்கையிட்டு ஜெபித்து மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. நீர் எங்களை மன்னிப்பீராக.
உமது பரிசுத்த இரத்தத்தினால் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நாளிலே நீர் எங்களை தூய்மைப்படுத்தும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தூய்மை அடைவோம். என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எங்களை தொடும் பொழுதும் உண்மையிலும் உண்மையுமாக நாங்கள் தொடப்பட்டு ஆண்டவரே பரிசுத்த ஆவியின் வல்லமையை நாங்கள் பெற்றுக்கொள்வோம் அப்பா. பரிசுத்த ஆவியானுடைய பலத்தையும் ஆசீர்வாதத்தையும் எங்களுக்கு இந்த நாளில் நீர் தருவீராக. எங்கு பரிசுத்த ஆவியானவர் உண்டோ அங்கு விடுதலை உண்டு என்கின்ற வார்த்தையின்படி நீர் எங்களுக்கு வைத்திருக்கக்கூடிய விடுதலையை கட்டளையிடுவீராக. பொறாமை எண்ணங்களை எடுத்து மாற்றிடுவீராக. சினத்தை எடுத்து மாற்றிடுவீராக. மற்றவர்கள் மீது கொண்டுள்ள கசப்பு உணர்வுகளை அப்புறப்படுத்தி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நீர் எங்களை உமது கரங்களு கரங்களுக்குள் வைத்து வழிநடத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. எங்களுடைய துன்ப நாட்களிலே நீர் எங்களை நினைவு கூறுகின்றீர். ஆண்டவரே, எங்களுடைய பாவங்களை மன்னிக்கின்றீர். அனு தினமும் எங்களுக்காக சிலுவையிலே இரு கரங்களை விரித்து கொடுத்து நீரே உம்மை அறைந்து கொள்கின்றீரே அப்பா. இனி வரக்கூடிய நாட்களிலே பாவ சிக்கலில் விழுந்து விடாதபடி, அந்த பாவத்தின் வழியாக சாபத்தை கொண்டு வந்து விடாதபடி என் ஆண்டவருக்கு ஏற்ற வாழ்க்கை வாழவும், என் ஆண்டவருடைய வியத்தகு செயல்களை அறிக்கையிட்டு சாட்சியான ஒரு வாழ்க்கை வாழவும் ஆண்டவரே நாங்கள் இருக்கக்கூடிய பலத்தை தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. அநேக பிள்ளைகள் உமது கரங்களில் இருந்து அற்புதங்களை பெற்றிருக்கிறார்கள். விசுவாச அறிக்கையிட்டு ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களே, அவர்களுடைய குரலை கேட்டு அவர்களுடைய விசு ஒவ்வொரு விசுவாசத்தையும் கண்டு என் ஆண்டவர் அற்புதம் செய்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, சீராக்கு பதினெட்டாவது அதிகாரம் ஆறாவது இறை வார்த்தையை வாசிக்கும் பொழுது ஆண்டவரின் வியத்தகு செயல்களை குறைக்கவோ கூட்டவோ எவராலும் முடியாது, அவற்றை ஆழ்ந்தறிய எவராலும் இயலாது என்கின்ற வார்த்தையின்படி உமது வியத்தகு செயல்களை இந்த உலகத்திலே எந்த ஒரு மனிதனும் ஆய்ந்தறிந்து பார்க்க முடியாது என்பதை நாங்கள் உணர்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்வதும் இருப்பதும் உமது கிருபையே என்பதை நாங்கள் உணர்கின்றோம். இந்த நேரத்திலே உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் அனைவரும் உமது திருப்பாதம் உம்மை தேடி வந்திருக்கின்றோம். என்னோடு இணைந்து அநேக குடும்பங்கள் உம்மை தேடி வந்திருக்கிறார்கள். அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்துக் கொள்வீராக. ஆண்டவரே, எந்தெந்த காரியத்திற்காக ஜெபிக்கிறார்களோ அவர்களுடைய ஜெப குரலை கேட்டும் அவர்களுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுப்பீராக. நீர் மட்டுமே அவர்களுக்கு ஆதரவு அப்பா. ஆண்டவரே, உம்மை தவிர அவர்களுடைய வாழ்க்கையிலே யாருமே வியத்தகு செயல்களை செய்ய முடியாது என்பதை நாங்கள் விசுவசிக்கின்றோம். ஆனாலும் தகப்பனே, மற்றவர்களை ஏற்றுக்கொள்ளாதபடி மற்றவர்களுடைய வாழ்க்கையிலே நாங்கள் உடன்பட்டு மற்றவர்களை நாங்கள் காயப்படுத்தி இருக்கின்றோம், குற்றப்படுத்தி இருக்கின்றோம். குடும்பத்தில் இருக்கிறவர்களை ஒது ஒதுக்கி இருக்கின்றோம், வெறுத்து இருக்கின்றோம். அந்த தருணத்திற்காகவும் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே நீர் எங்களை ஏற்றுக்கொள்வீராக. சீராக்கு பதினான்கு எட்டில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, பொறாமை கொண்டோர் தீயோர், பிறரை புறக்கணித்து முகத்தை மறுபக்கம் திருப்பிக் கொள்வர் என்று. ஆம் தகப்பனே, நாங்கள் இந்த உலகத்தில் தீயோராய் வாழ்வது உமது விருப்பம் அல்ல, மற்றவர்களை புறக்கணித்து வாழ்வது உம்முடைய விருப்பம் இல்லை என்பதை நாங்கள் உணர்கின்றோம். எனவே ஆண்டவரே, நாங்கள் எல்லோரையும் ஏற்றுக்கொண்டு நடக்கவும், என் ஆண்டவருடைய கட்டளைக்கு கீழ்ப்படியவும், என் ஆண்டவர் கொடுத்த கட்டளையாகிய அந்த அன்பை ஏற்றுக்கொண்டு மற்றவர்களை அன்பு செய்யக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தையும் வல்லமையும் தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலும் கூட ஆண்டவரே, யார் யாரெல்லாம் எங்களுக்கு உதவி செய்திருக்கிறார்களோ, யார் யாரிடமெல்லாம் நாங்கள் உமக்காக ஜெபிக்கிறோம் என்று சொல்லி ஜெபிக்க மறந்திருக்கிறோமோ, அந்த விண்ணப்பங்கள் எல்லாவற்றையும் உமது கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். ஆண்டவரே, நீர் ஆசீர்வதிப்பீராக. பிள்ளைகள் விசுவாசத்தோடு ஜெபிக்க கேட்டார்களே, அந்த ஜெப விண்ணப்பங்களை உமது கல்வாரி பாதத்தில் ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். பிள்ளைகள் ஒவ்வொருவருடைய விண்ணப்பங்களையும் தொட்டு அற்புதங்களையும் அடையாளங்களையும் நிகழ்த்திட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரே, மற்றவர்களை வருத்தக்கூடிய வார்த்தைகளை பேசிவிடாதபடி மற்றவர்களை ஆசீர்வதிக்கக்கூடிய வார்த்தைகளை பேசி மற்றவர்களை ஏற்றுக்கொண்டு நடக்கக்கூடிய அன்பு பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. Thank you Jesus, praise to Jesus, glory to Jesus, hallelujah. இயேசுவே உமக்கு நன்றி, நன்றி அப்பா. இந்த நேரத்திலும் கூட நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன் ஆண்டவரே. சிறு குழந்தைகள் முதல் முதியோர்கள் வரை கேன்சர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களே, எய்ட்ஸ் எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களே ஆண்டவரே, சுகர் நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறார்களே, எலும்பு சம்பந்தமான நோய்களினாலும் தோல் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு இந்த உலகத்திலே நான் எப்படி வாழ்வேன் என்று சொல்லி மன வருத்தத்தோடும் கஷ்டத்தோடும் இருக்கிறார்களே, அவர்களை கருணை கண் பார்ப்பீராக, அவர்கள் மீது மனம் இறங்குவீராக, அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஒவ்வொரு பிள்ளைகளையும் தொட்டு இந்த நாளிலே குணமாக்கிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், கைவிடப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம், இயற்கை சீற்றத்தினால் மரித்து போன ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். இவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த நாளிலே இந்த நேரத்திலே நீர் எங்களுடைய ஜெபங்களை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபங்களை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னையே, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, அனுதினமும் எங்களுக்காக கண்ணீரோடு பரிந்து பேசும் அன்பு தாயே, உமது பிள்ளைகளாகிய நாங்கள் உண்மைக்கேற்ற வாழ்வு வாழ எங்களோடு கூட நடக்க வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவை, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. ஆமேன்.